Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கனமழை காரணமாக சென்னை ஆவடி அடுத்த திருநின்றவூரில் ஏரி நிரம்பி குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் நேரலையில் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், குடியிருப்புக்குள் மழை வெள்ளம் நீர் புகுந்திருக்கிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது? அதை அகற்றுவதற்கு மாநகராட்சி தரப்பில் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரம்.
வணக்கம் பிரகாஷ். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் உருவாகிய புயலானது ஆந்திரா பகுதிகளில் நேற்று நள்ளிரவு கரை கடந்த சூழலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழையானது கொட்டி தீர்த்தது. அந்த சூழலில் ஆவடி பகுதிகளில் பெரும்பாலும் அளவிலான மழை என்பது தொடங்கி பொழிந்து வந்த நிலையில் தற்போது இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏரி இருக்கக்கூடிய அனைத்துமே நிரம்பி இருக்குது. இந்த ஏரி நிரம்பி இருக்கக்கூடிய அந்த உபரி நீர்கள் என்பது வெளியேறக்கூடிய சூழலில் தான் அந்த இப்போ நாம் நிற்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஆவடியில் இருக்கக்கூடிய திருநின்ற ஊராட்சிக்கு உட்பட்ட நத்தமேடு ஏரியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நம்ம நிற்கிறோம். நத்தமேடு ஏரி கரையோரமாக இருக்கக்கூடிய அந்த விவேகானந்தர் தெருவில் பார்த்தீங்கன்னா அந்த உபரி நீர் என்பது தொடர்ந்து வெளியேறுவதனால இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து அவர்களுடைய இயல்பு வாழ்க்கையில் அவதிக்குள்ளாகிறாங்க. இந்த பகுதிகளை அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியிலிருந்து வரக்கூடிய அந்த உபரி நீர் வந்து ஒரு அசுத்தமான நீராகவும் அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷச்சந்துகள் வீட்டிற்குள்ளே செல்லக்கூடிய ஒரு நீராகவும் பார்க்கப்படுகிறது. இந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே நிற்கக்கூடிய நபர்களுடைய கால்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு முட்டி அளவிற்கான தண்ணீர் என்பது நேற்று இருந்ததாகவும் தற்போது கணுக்கால் அளவுக்கான தண்ணீர் தற்போது இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பகுதிகளில் நேற்று தண்ணீர் புகுந்ததுனால நேற்று காலையில் மாவட்ட ஆட்சியர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்ததாகவும் உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சில நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. இருப்பினும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத இருக்கிற சூழல் தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு பெறலாம், எந்த அளவுக்கு அவங்க பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்காங்க, எதனால் இந்த மழைநீர் வந்து தேங்கிட்டு இருக்கா. ஏம்மா, இங்கே இவ்வளோ மழைநீர் தேங்கி இருக்குல்ல, உங்களோட இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்பு உள்ளாகுது?
எங்களுக்கு இன்றைக்கி நேற்று இல்லைங்க. நாங்கள் 40 வருஷமாக ஆகுது இங்கே வந்து. நாங்கள் 40 வருஷமாக இருக்கோம். 40 வருஷமாகவும் இதே தான் வருஷம் வருஷம் ஒரு 6 மாதம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த தண்ணி இருக்கிறதுன்னு இல்லை, பாம்புங்க வேறு. எவ்வளோ பாம்பு வீட்டு இப்போ கூட பார்த்தோம் பாம்பு. நாங்கள் பார்த்தோம், பெரிய பெரிய பாம்பு வருது. இங்கே நிறைய பேர் வந்து வயசானவங்களும் குழந்தைங்கள தான் இருக்காங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இது இன்றைக்கி நேற்று இல்லை, 3 மாதம் அப்படியே அந்த தண்ணி இதுவாகிட்டு அதால் நோய்ங்க வேறு வருது எங்களுக்கு. நோய் என் பையனுக்கே கால் அடிபட்டு ஆறாத அப்படியே செப்டிக் ஆகி பிளாஸ்டிக் சர்ஜரியெல்லாம் பண்ணியிருக்கிறோம். நான் எவ்வளோ 40 வருஷமாக இதே தான் வருஷம் வருஷம் அனுபவிக்கிறோம். அந்த சைடு கரை கட்டின மாதிரி இங்கே கரை கட்டி இப்போ அதே மாதிரி குப்பை போடவும் வசதி இல்லாத குப்பையெல்லாம் நாங்கள் இங்கே கொட்டிடுறோம். இது என்ன ஆகுது, தண்ணி வந்தோடனே அந்த குப்பைங்கள்லாம் அப்படியே வருது. வந்து ஸ்மெல்லு, ஒரே ஸ்மெல்லு, வீட்டு உள்ளே இருக்க முடியல, அந்த மாதிரி ஸ்மெல்லு வருது.
ஊற்று மாதிரி தண்ணி வந்து இது போகிறதுக்கு எப்படியும் ஒரு 3 மாதம் ஆகுது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையுது. அப்படி பாசை பிடிச்சி போய் ரோடே வந்து 40 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் போட்டாங்க. 2 வருஷமாக ரோடு போட்டு கூட இப்போ அது மேலே தண்ணிங்க அப்படியே நின்றுட்டு குழ குழன்னு சேருங்க நின்று வழுக்கி வழுக்கி உழறோம். எத்தனை பேர் உழறோம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே எங்கள் அம்மாவே வழுக்கி பாம்பை பார்த்துட்டு விழுந்து இடுப்பு ஆப்ரேஷன் பண்ணி படுத்த படுக்கையாக இருந்து இறந்தாங்க. இப்போ அந்த மாதிரி பாம்பு கடிச்சு 2 பேர் இறந்துட்டாங்க. இந்த எதிர் வீட்டில் ஒரு ஆயா பேரன் இறந்துட்டாங்க. இன்னும் இதுதான் கஷ்டம். மீனுங்க இருக்குது, மீன் குழந்தைங்க வந்து அடங்கவே மாட்டாங்க. அதனால் நாங்கள் வீட்டில் இருக்கிறது இல்லை. வருஷம் வருஷம் எங்கேயாவது போயிடுறோம். போய் வாடகை நாங்கள் இன்னும் யாரும் இருக்கப்பட்டவங்க கிடையாது, இல்லாதப்பட்டவங்க தான் வந்து நாங்கள் ஏழைங்க தான் வந்து வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நிம்மதியாகவே வாழ முடியல எங்களால். போய் எங்கன்னா போய் வாடகை வீட்டில் வீடு கிடைக்காத ஒரு அம்மா அப்படியே சுற்றின்னு இருக்கிறாங்க. 3 நாளாக சுற்றிட்டு எங்கெங்கேயோ போய் தங்கிட்டு இங்கே வேறு எந்த கொஞ்சமான ஜனமாக இருந்தால் பரவாயில்ல, நிறைய ஜனம் இருக்குது இங்கே. 5000 பேர்கிட்ட இருக்கிறோம் நாங்கள். அதனால் ஏதாவது பண்ணி ஒரு தூர் வாரியோ இல்லை அந்த இதுவே எது தூர் வாரி கரை கட்டி விட்டாங்கன்னா எங்களுக்கு போதும். நாங்கள் ஏன்னா கேட்டால் நாங்களே ஏதோ இல்லாதப்பட்டவங்க இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். நான் வரி கட்டுறோம், ஏதோ செய்கிறோம். செய்தால் உடனே இந்த பயம் கொடுத்துறாங்க, எடுத்துகிட்டு போகிறோம், ஏரி எடுக்க போகிறாங்க, நோட்டீஸ் வரப்போகுதுன்றாங்க. அப்போ நாங்கள் என்ன ஆகுது, அதில் 2-3 பேர் ஏரி எடுக்கிறாங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டாங்க, செத்தும் போயிட்டாங்க 2 பேர். அந்த இங்கே ஒரு லேடிஸ் ஒருத்தர் வீடு ரூபாய் செலவு பண்ணி கடனை உடனே வாங்கி நாங்கள் கட்டி வச்சுருக்கோம். எதுக்குன்னா மேடுக்காக கட்டி வச்சுருக்கோம். எவ்வளோ பள்ளம் இருந்தது தெரியுங்களா? அந்த மாதிரி கட்டி வச்சிருக்கோம். யாரும் போய் எதுவும் கேட்க முடியல. அங்கே தண்ணி எடுத்து விட்டுன்னு இருந்தாங்க. 5 வருஷமாக இந்த ஏரி காயவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அதுக்கு முன்னே வெய்ய காலம் காஞ்சிடும். அங்கே ஃப்ளாட் போட்டதுனால இதுவுக்கு போகல தண்ணி, அங்கே நத்தமேட்டுக்கு போகல. நாங்கள்லாம் ஜனங்கள்லாம் போய் கேட்போம், கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புவாங்க, தண்ணி எடுப்பாங்க. எப்போனா ஒரு தடவை எடுத்தாங்கன்னா போன வாட்டி வந்தப்போ ஸ்பீடாக ஏறிடுச்சு தண்ணி. எவ்வளோ இடுப்பு அளவு தண்ணி அப்படியே அதுலேயே தான் நடப்போம். குழந்தைங்கள்லாம் அப்படியே ஸ்கூலுக்கு தான் போகிறவங்க வீடு கிடச்சிதுன்னா காலி பண்ணின்னு போய் இருந்துட்டு திருப்பி வருவோம். நைட்டு 5 மணி ஆச்சுன்னா கதவு சாத்திட்டோம்னா காலையில் 6 மணிக்கு தான் கதவு திறப்போம். அவ்வளோ பயம் எங்களுக்கு அந்த இதுதான். குப்பைங்க வேறு எவ்வளோ இதில் டைனேஜ் எல்லாம் வேறு அடைச்சிக்குது, டைனேஜ் அடைச்சிக்கிட்டு தண்ணியே போகாது, எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நான் அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்றும் பண்ணுங்கள். எந்த கவர்மெண்ட்டு வந்தாலும் எங்களை வந்து கவனிக்கிறதே இல்லை.
தண்ணி நிற்காம இருந்தால் போதும்.
இந்த தண்ணி நிற்காமல் இருந்தால் போதும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க நீங்கண்ணா. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, வருஷம் வருஷம் இது நாங்கள் 6 மாதம் கஷ்டப்படுறோம். ரொம்ப 6 மாதமாக கஷ்டப்படுறோம் சார்.
நேற்று வந்து அதிகாரிகள் பார்த்தாங்களா? உங்களுக்கு என்ன சொன்னாங்க? அவங்க ஏதாவது தீர்வு சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க.
இல்லை, அதிகாரி வந்தது நாங்கள் பார்க்கல.
ஓகே. என்ன மாதிரியான பிரச்சனை சந்திக்கிறீங்க? சொல்.
அதான் மழை தண்ணி வந்தால் முட்டி வரைக்கும் தண்ணி வரும். இப்போ ரோடு போட்ட தொட்டு தான் எங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. முதல்லாம் முழங்கால் வரைக்கும் இருக்கும். பசங்க ஸ்கூல் போக ரொம்ப கஷ்டம். வண்டியெல்லாம் எடுத்துன்னு போய் நாங்கள் அந்த சைடு எங்கேனா விட்டுருவோம். மொதல் வீடு காலி பண்ணின்னு போயிடுவாங்க எங்கேனா. அவங்கவுங்க வீடு கிடச்சா போவாங்க. எல்லாம் தண்ணியில் தான் இருப்போம். தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். இருந்தாலும் தண்ணியிலே இருப்போம். ஆம்பளைங்க தான் போய்ட்டு எதனா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பொம்பளைங்க வீட்டுக்குள்ளேயே இருப்போம். பசங்க ஸ்கூலுக்கு கூட போட்டு நிறைய தண்ணி வந்தால் போட்டு மாதிரி செஞ்சு அதில் போயிட்டு விட்டுட்டு வருவோம் ஸ்கூலுக்கு பசங்களை.
யாராவது அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் யாராவது வந்து பார்த்தாங்களா? ஏதாவது சரி பண்ணுறேன்னு ஏதாவது சொன்னாங்களா?
அதெல்லாம் எதுவும் சொல்ல, தண்ணி வந்து பார்ப்பாங்க, எதனா சாப்பாடு கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
அவங்க தண்ணி வந்தப்போ வருவாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க.
வருஷம் வருஷம் இதுதான். தண்ணி வந்தால் வருவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு எதுவும் வழி பண்ணலை.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட வயசானவங்க இந்த பகுதிகளில் நடந்து வரக்கூடிய சூழல் என்பதை பார்க்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருந்தாலும் பெருமளவிலான வயது முதிர்ந்தவர்களும் குழந்தைகளும் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தொடர்ந்து மழைநீர் தேங்குவதனால பெரும் அளவிலான சிரமத்திற்கு உள்ளாகிறாங்க. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளை பார்த்தா தெரியும், தொடர்ந்து இந்த விஷச்சந்துக்கள் உள்ள வராமல் இருப்பதற்காக செங்கல் வைத்து கேட்டு மூடக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. சற்று நேரத்திற்கு முன்பு நாம் நிற்கக்கூடிய பகுதிகளிலே நீர் பாம்பு என்பது சொல்லக்கூடிய பாம்பு வந்து உள்ளே நுழைய முற்பட்டது. நாம் இருந்து சத்தம் போட்டதுனால வெளியே போகக்கூடிய காட்சிகள் நம்மாலையும் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளை பார்த்தோம்னா தொடர்ந்து மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதியாக பார்க்க முடியும். ஏனென்றால் மேடு பகுதிகளில் இருக்கக்கூடிய இதே வீடுகளில் தான் பள்ள பகுதி இருக்கக்கூடிய இந்த வீடுகளுக்குள்ள கிட்டத்தட்ட முழங்காலுக்கு மேலே தண்ணீரானது தேங்கி இருக்கு. அந்த பகுதிகளில் ஏதாவது மின்சாரம் ஒயர் அருந்து விழுந்திருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டிருந்தாலோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு யார் பொறுப்பேற்பது என்கின்ற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனை என்னவா இருக்குன்னா, 38 ஆண்டு காலமாக இதே இடத்துல வசிப்பதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்ற பருவமழை காலங்களில் பிரச்சனை சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பாக அதிகாரிகள்கிட்ட கேட்ட பொழுது, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நீர் பாசன ஏரியில் இருக்கீங்க, ஏன்னா அதனால் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதே பகுதிகளில் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, வீடு கட்டுவதற்கான ஏற்பாடு செய்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வரி வாங்குவதற்கான சூழல் இருக்குது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் அரசு கொடுக்கக்கூடிய மின்சாரம் என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது. மின்சார கட்டணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷயத்துக்கும் அனுமதி கொடுத்த கவர்மெண்ட் இவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்துவதில் மெத்தனம் காட்டுவது எதனாலன்னு தெரியல. எனவே தமிழ்நாடு அரசு பருவமழை காலங்களில் நாங்கள் பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்ததாக சொல்கிறாங்க. ஒரு மழைநீர் வடிகட்டுவதனால் மழைநீர் வடிகால் கட்டுவது மட்டுமே இங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கிடையாது. ஏரி நீருக்குள்ளே இருக்கணும். ஏன்னா ஏரி நீரானது உபரி நீராக வெளியே நாம் அனுப்பணும். ஏன்னா அதுவே தூர்வாரப்படாதனால வெளியே வரக்கூடிய சிக்கலில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் தான் இந்த அதாவது நத்தமேடு பகுதிகளில் தொடர்ந்து மழை நீரில் இருக்கக்கூடிய மக்கள் பார்க்க முடிகிறது. இந்த நத்தமேடு ஏரிக்கரை என்பது தூர்வாரி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆவதாகவும் தொடர்ந்து இந்த பகுதிகளை தனியார் நபர்கள் மீன் வளர்த்து வருவதாகவும் அவர்களை இந்த மக்கள் மழைநீர் காலங்களில் மழைநீர் வெளியேற்றுவதற்கான சில அறிவுறுத்தினாலும் இல்லை நாங்கள் வெளியே அனுப்ப மாட்டோம், மழைநீரை வெளியே அனுப்புவதற்கான கோரிக்கை வைத்தாலும் அவர்கள் மிரட்டக்கூடிய தோணியில தான் பதில் அளிச்சுக்கிட்டு இருக்காங்களே. எனவே இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனை ஏற்படுது. குறிப்பாக இந்த பகுதிகளில் தொடர்ந்து நடந்தோமானால் அசுத்தமான நீரில் எந்த அளவுக்கு நடக்கிறோமோ அதே அளவுக்கான உடல் பாதிப்பு என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நாம் சென்று கொண்டு இருக்கக்கூடிய இதே சாலையில் கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த கோவிலை பார்க்கக்கூடிய காட்சிகளில் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அசுத்தமான சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு கோவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு அரசு அதிகாரிகளும் சரி ஒரு அரசும் சரி சரியான முறையில் நடைபெறல என்பது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம போகக்கூடிய ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிற்குள்ளே செல்கிறோம். ஒரு வீட்டிற்குள்ளே செல்லக்கூடிய காட்சி இப்படி தான் இருக்குது. இன்று காலையில் இந்த பகுதிகளிலிருந்து மீனோடு சேர்த்து பாம்புகளையும் பலதை வெளியே அனுப்பியதாக தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து பருவமழை காலங்களில் பாம்பு, பல்லி, விஷச்சந்துகளோடு தாங்கள் குடும்பம் நடத்தி வருவதாக இப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இவர்களுடைய பிரச்சனை என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. எனவே தமிழ்நாடு அரசு இந்த நத்தமேடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையை அறிஞ்சு அவர்களுக்கு உடனடி தீர்வு வழங்க வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கு.
வருட வருடம் மழைக்காலங்களில் இதுபோன்ற ஒரு பாதிப்புகளை பொதுமக்கள் சந்தித்து வருவதாகவும் குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். விவரங்களை காட்சிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறோம். விவரங்களையும் காட்சிகளையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.